ஹமாஸை கண்டித்து கனடா கொண்டு வந்த தீர்மானம் தோல்வி. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பாவத்தின் ஊற்றுக்கண் என பாகிஸ்தான் கண்டனம். காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என கோரி ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் ஜோர்டான் கொண்டு வந்த தீர்மானத்தை உலகின் நூற்றி இருபது நாடுகள் ஒருமனதாக ஆதரித்து வெற்றி பெற செய்துள்ளன. இந்த நிலையில் அந்த தீர்மானத்தில் ஹமாஸ் அமைப்பின் தீவிரவாத தாக்குதலை கண்டிக்கிறோம் என்ற வார்த்தையை சேர்க்க வேண்டும் என கனடா ஒரு திருத்த மசோதாவை கொண்டு வந்தது. இதன் மீதான வாக்கெடுப்பில் மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகளை பெற முடியாமல் கனடாவின் தீர்மானம் தோல்வியை தழுவியது. கனடாவின் இந்த முயற்சி இஸ்ரேலின் அராஜகங்களுக்கு வெள்ளையடிப்பது போன்றதாகும் என ஜோர்தான் தெரிவித்தது. முன்னதாக இந்த தீர்மானத்தை ஆதரித்து பேசிய கனடா தூதர் பாப் ரே, இந்த திருத்தம் ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் இந்த மன்றம் உலகின் மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதலை கண்டுகொள்ளவில்லை என அர்த்தமாகிவிடும், தொடர்ந்து அச்சத்துடன் வாழும் சூழல் ஏற்பட்டுவிடும் என குறிப்பிட்டார். இதற்கு பதிலடி கொடுத்து பேசிய பாகிஸ்தான் தூதர் முனீர் அக்ரம், கனடா உண்மையாகவே நியாயமாக இருக்க விரும்பினால் இஸ்ரேல் நிகழ்த்திய அட்டூழியங்களை குறிப்பிட்டிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இரண்டு தரப்பின் பெயர்களையும் குறிப்பிடாமல் விட வேண்டும். அதைதான் ஜோர்தான் செய்துள்ளது. இந்த பிரச்சனை அக்டோபர் ஏழாம் தேதி தொடங்கியது அல்ல. இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு தான் பாவத்தின் ஊற்றுக்கண். ஐம்பது ஆண்டுகளாக எந்த தண்டனையும் இன்றி பாலஸ்தீனியர்களை கொன்று குவித்து வருகிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை என பாகிஸ்தான் தூதர் குறிப்பிட்டார். கனடாவின் திருத்த தீர்மானம் தோல்வியடைந்திருப்பது அந்நாட்டு அரசுக்கு பெரும் அவமானமாக அமைந்துள்ளது.